வணக்கம், Makkal Sattam News. Salem line Andipatti pension line வடக்கு தெருவில் உள்ள ஸ்ரீ விஜய விநாயகர், ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத திருக்கல்யாண சுப்பிரமணியர், ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு பத்து ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று ஸ்ரீ விக்னேஸ்வர பூஜை, புண்ணியாகவாசனம், தேவதா அனுக்ஞை, ஆச்சாராய யஜமானர் அனுக்ஞை, நானாவின தேசோபத்ரவாதி, விசேஷ மகா சங்கல்பம், தனபூஜை, ஸ்ரீ கணபதி ஹோமம், பூர்ணாஹீதி மற்றும் புனித மண் எடுத்தல், தீர்த்த சங்கிரஹணம், புண்ணிய நதி தீர்த்தம் கொண்டு வந்து முளைப்பாலிகை ஊர்வலம் மிக விமர்சையாக நடைபெற்றது. பின்பு யாகசாலை அலங்காரம், வாஸ்து சாந்தி, ரட்சோப்ன பூஜை, பிரவேஸ்பலி, கிராம சாந்தி, கும்பாலங்காரம், கலாகர்ஷணம், யாகசாலை பிரவேசம், ஸ்ரீ விக்னேஸ்வர பூஜை, பஞ்சகவ்யம், அங்குரார்ப்பணம், வேதிகார்ச்சனை, கடஸ்தாபனம், முதல் கால யாகம், பூர்ணாஹீதி, தீபாராதனை மிகச் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தலைவர் பரமசிவம், உப தலைவர் குட்டிசாமி, செயலாளர் பாலகிருஷ்ணன், உப செயலாளர் சதாசிவம், பொருளாளர் கிருஷ்ணசாமி, உப பொருளாளர் சுப்பிரமணியம் மற்றும் திருப்பணி கமிட்டியார்கள், உறுப்பினர்கள், ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
ஸ்ரீதரனே. ஆயா அங்காள பரமேஸ்வரி, ஆயா பேசும் பெரியாரி, ஆயா குழந்தைகள் ஆண்டி ஜனத்தி பூஜைக்காரி, அடி வேகுத அடி வேகுதடி. மலை
இந்த கோ கோயில் வந்து ஆரம்பத்தில் வந்து விநாயகர் கோயில்னு ஆரம்பித்தாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஏழில் ஆரம்பித்து சுயம்பாக இருந்தது. அதுக்கு பின்னால் மாரியம்மன் கிட்டத்தட்ட பதினெட்டாம் நூற்றாண்டுலேருந்து இந்த கோயில் சிறப்பாக நடந்துட்டு வருது. கோயிலை வந்து எடுத்து கட்டினது வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் தான் எடுத்து கட்டினோம். பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை வந்து கும்பாபிஷேகம் நடத்தணும். இது வந்து ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் முதல் கும்பாபிஷேகம் கோபுரம்லாம் கட்டி நடத்தினோம். திரும்ப ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்து கும்பாபிஷேகம், இடையில இருபது இருபத்தி ஒன்றில் பண்ண வேண்டிய கும்பாபிஷேகம் வந்து கொரோனாங்கிற காலத்தினால நாங்கள் நடத்த முடியல. இந்த பதினஞ்சு ஆண்டுக்கு பின்னால் இந்த வாட்டி எல்லாரும் சேர்ந்து சிறப்பாக கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கும்பாபிஷேகம் நடத்துகிறோம். இன்றைக்கி வந்து தீர்த்த குடமும் முளைப்பாரியும் வந்து பெண்கள் வந்து சிறப்பாக நடத்தி கொடுத்தாங்க. நாளைக்கு யாகம்லாம் நடக்குது. ஞாயிற்றுக்கிழமை காலையிலேருந்து மகா கும்பாபிஷேகம், கலசங்களுக்கெல்லாம் நீர் தீர்த்தம் விட போகிறோம்.
எத்தனை மணிக்கு?
காலையில் ஆறுலேருந்து ஏழரை வரலும் இப்போ வந்து மக்கள் வந்து ஆர்வமாக வந்து கலந்துக்கிறாங்க.
ஏழரை மணி.
நல்ல சிறப்பாக நாங்கள் ஏற்பாடு பண்ணிடுறோம்.
எல்லாம் வந்து கலந்துக்கணும்.
இந்த ஆலயத்தோட சிறப்பு சொல்லுங்க.
எல்லாமே
ஆ இது
அம்மனுடைய சிறப்பு என்ன?
அம்மனுக்கு தண்டு தண்டு மாரியம்மன்
அம்மன் வந்து இதுக்கு ஆரம்பத்தில் தண்டு மாரியம்மன் பேர் கொடுத்தாங்க. எல்லாம் வந்து எல்லாம் வேண்டுதல் வைக்கிறாங்க. வேண்டுதல் நிறைவேறினோடனே அவங்கவுங்க நிறைய வந்து இந்த கோயிலுக்கு பண்ணுறாங்க. அதோடைய சிறப்பு என்னன்னா, இந்த கோயிலுக்கு வேணும்னா அது நடக்குதுங்கிற சிறப்பு வந்து இருக்கும். அது மக்கள் மத்தியில் பரவலாக அது பரவி இருக்கனால அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் தான் இந்த கோயில் வந்து இவ்வளோ அளவுக்கு ஆயிருக்கு. ஒரு தனிப்பட்ட ஒருத்தர்னால பண்ணல, எல்லாரும் சேர்ந்து பண்ணியிருக்கோம்.
மக்களுடைய காட்டு.
எல்லாரோடைய ஒ- ஒத்துழைப்பும் இருக்குது.
ஒத்துழைப்பு இருந்து பண்ணியிருக்கோம். சிறப்பாக நடந்துட்டு இருக்குது. அதே மாதிரி டே தினமும் பூஜை நடக்குது. காலை மாலை நடந்துட்டு இருக்கு. சிறப்பாக இருக்குது.
அதே மாதிரி இந்த.